சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே 60 வருடங்கள் பழைய ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரான் ஜனாதிபதி விபத்துக்கு இதுதான் காரணமா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் நாட்டில் ஹெலிகாப்டர் விபத்தில் அந்த நாட்டின் அதிபர் ரைசி உயிரிழந்த விவகாரம் பெரும் பரபரப்பை கிளப்பியது. ஈரான் அரசு விபத்துக்கான சரியான காரணங்களை இதுவரை சரியாக குறிப்பிடாத நிலையில் பார்ப்பவர்களை இது கொலையா அல்லது வேறு சதி வேலையா என சந்தேகிக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் இந்த விபத்து குறித்த காரணம் இப்போது வெளியாகியுள்ளது. அதாவது அவர்கள் சென்ற ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளானதாக ஈரான் அரசு ஊடகம் செய்தி தெரிவித்துள்ளது. வடமேற்கு ஈரான் பகுதியில் ஜோல்பாவில் உள்ள மலைப்பகுதிகளில் ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியுள்ளது. மோசமான வானிலைக்கு மத்தியில் பல மணி நேரம் மீட்பு பணிகள் நடந்த நிலையில் விபத்தில் சிக்கிய விமான பாகங்கள் மீட்கப்பட்டன. இந்த விபத்தில் அனைவருமே கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதிபர் பயணித்த குறித்த ஹெலிகாப்டர் 1960களின் பிற்பகுதியில் கனடா நாட்டின் ராணுவத்தால் உருவாக்கப்பட்டது. 15 இருக்கைகள் கொண்ட இரட்டை என்ஜின் கொண்ட நடுத்தர ஹெலிகாப்டர் ஆகும். சர்வதேச நாடுகள் விதித்த பொருளாதார தடைகளால் புதிய விமானங்களை வாங்க முடியாமல் ஈரான் திணறி வந்த நிலையில் இந்த விபத்து நடந்துள்ளது. அதிலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நடந்துள்ளது. ஈரான் நாட்டின் விமானங்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன. ஈரானை மேற்பார்வை செய்ய மற்றொரு தலைவர் அயதுல்லா காமினி மீண்டும் சட்டமன்றத்தில் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரானின் உச்ச தலைவரை நியமிப்பதற்கும் அவரது நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவதற்கும் பொறுப்பான சட்டமன்ற அமைப்பான ஈரானின் நிபுணர்களின் சட்டமன்றத்தின் புதிய தலைவராக அயதுல்லா முகமது அலி மோவாஹெடி காமினி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். செவ்வாயன்று தெஹ்ரானில் நடந்த அமர்வில் நிபுணர்களின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைப்பின் புதிய தலைவராக மோவாஹெடி கெர்மானியை தேர்ந்தெடுத்தனர். அவர் அயதுல்லா அக்மத் ஜன்னதிற்கு பதிலாக 2 ஆண்டுகள் இந்த பதவியை வகிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சட்டமன்றத்தின் நீண்டகால உறுப்பினரான 93 வயதான மூவாஹெடி கெர்மானி 1979 இஸ்லாமிய புரட்சியின் வெற்றிக்கு பின்னர் ஈரானில் பல்வேறு சட்டமன்ற மற்றும் அரசியல் பதவிகளை வகித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக ஹெலிகாப்டர் தின நல்வாழ்த்துக்கள். ரைசியின் மரணத்தை பழிக்கும் மக்கள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பெண்கள் உரிமை ஆர்வலர் மசிக் அலிஜனான் தனது எக்ஸ் பக்கத்தில் வரலாற்றிலேயே ஐயோ யாராவது உயிர் பிழைத்துவிடப் போகின்றார்கள் என்று கவலைப்பட்ட ஒரே விபத்து இதுவாகத்தான் இருக்கும் என்று அவர் கூறினார். மேலும் இந்த நாளை அவர் உலக ஹெலிகாப்டர் தின வாழ்த்துக்கள் என்று ட்வீட் செய்துள்ளார். ஈரான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ரைசி மிகவும் கொடூரமானவர் என்று குற்றம் சாட்டப்பட்டார். இஸ்லாமிய பழக்க வழக்கங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஈராக் ஈரான் போரின் போது பிடிபட்ட கைதிகளை ரைசி கொடூரமாக தூக்கிலிட்டதாகவும் தனது எதேச்சிகார ஆட்சிக்கு எதிராக போராடியவர்களை கடுமையாக தண்டித்ததாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. ரைசியின் இறுதி ஊர்வலம் ஆரம்பம், ஆயிரக்கணக்கானோரின் கண்ணீருடன் விடைபெறும் ரைசி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. பிராந்திய பதட்டங்கள் மற்றும் உள்நாட்டு சிக்கல்கள் அதிகரித்த நேரத்திலும் கூட திடீர் மரணத்தில் இறந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு செவ்வாய்க்கிழமையான இன்று இறுதி ஊர்வலங்களை தொடங்கியுள்ளன. வடமேற்கு ஈரானின் தொலைதூர பகுதியில் உள்ள மலைப்பாங்கான பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான ரைசி வெளியுறவு அமைச்சர் கொசைன் அமீராப் தொல்லாகியன் மற்றும் ஏனைய 6 பேருக்கும் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி 5 நாட்கள் தேசிய தூக்கத்தை அறிவித்துள்ளார். விபத்து நடந்த இடத்திற்கு மிக அருகிலுள்ள முக்கிய நகரமான தப்ரிஸில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதல் இறுதி ஊர்வலத்திற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினர். பின்னர் இறந்தவர்களின் உடல்கள் பிற்பகலில் புனித நகரமான கோம் நகருக்கு எடுத்து செல்லப்படும். நாளை மறுதினம் அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி தொடங்கப்பட்டு நல்லடக்கம் செய்யவுள்ளதாக அரசு ஊடகங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. 3 மகன்களை இழந்தும் கைது வாரண்ட் கமாஸ் தலைவருக்கு நேரும் சோகம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் அவரது 3 மகன்களும் கொல்லப்பட்ட நிலையில் காசாவில் மீண்டும் போர் மூண்டுள்ளதால் கத்தாரை தளமாக கொண்ட கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே பாலஸ்தீனிய குழுவின் சர்வதேச ராஜதந்திரத்தின் கடுமையான பேசுமுகமாக இருந்து வருகின்றார். இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்கறிஞர் அலுவலகம் நேற்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அவரது பாதுகாப்பு தலைவர் மற்றும் கனியே உட்பட 3 கமாஸ் தலைவர்களுக்கு கைது வாரண்ட்களை கோரியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கனியே 2017ஆம் ஆண்டு கமாஸ் உயர் பணிக்கு நியமிக்கப்பட்டார். அவர் துருக்கிக்கும் கத்தாரின் தலைநகர் தோகாவிற்கும் இடையில் பலமுறை பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். முற்றுகையிடப்பட்டு காசா பகுதியின் பயண தடைகளில் இருந்து தப்பித்து அவர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பேச்சுவார்த்தையாளராக பல நாடுகளுக்கு சென்றார். இந்த நிலையில் இதனை காரணம் காட்டி அவருக்கு தற்போது கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம் பக்கம் சாயும் கான்ஸ்ட் 4 ஆண்டுகள் காசாவிற்கு இஸ்ரேல் சேவை செய்ய கட்டளை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. இஸ்ரேலிய போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி கான்ஸ்ட் பாலஸ்தீனிய பிரதேசத்தின் ராணுவ ஆக்கிரமிப்புக்கு நாட்டின் கட்டாய ராணுவ சேவையை 32 மாதங்களிலிருந்து 4 ஆண்டுகளாக நீடிக்க வேண்டும் என்ற அறிக்கைகளுக்கு மத்தியில் காசா பகுதி மீது இஸ்ரேல் ராணுவம் கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்வதற்கு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார் என்று பாதுகாப்பு குழுக்கள் தெரிவிக்கின்றன. வாஷிங்டன் டிசியை தளமாக கொண்டு போர் ஆய்வு நிறுவனம் தங்களது சமீபத்திய காசா மதிப்பீட்டில் பாலஸ்தீனிய பிரதேசத்தில் இஸ்ரேலின் போருக்கு ஒரு புதிய மூலோபாயத்தை அமைப்பதற்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அவர் சமீபத்தில் அளித்த இறுதி எச்சரிக்கையிலிருந்து கான்ஸ்டின் கருத்துக்கள் பின்பற்றப்படுகின்றன. காசாவின் ராணுவ ஆக்கிரமிப்புக்கு கான்ஸ்டின் எதிர்ப்பும் இஸ்ரேலிய ஊடகங்களில் ஒரு அரசாங்க அறிக்கை கசிந்ததை அடுத்து இஸ்ரேலுக்கு அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள ரிசர்வ் படையினரின் வியத்தகு அதிகரிப்பு தேவைப்படும் என்று அதற்கு சுமார் 5 பில்லியன் செலவாகும் என்றும் மதிப்பிடப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.